எனக்கு ஒரு மகன் பிறப்பான், என்னை போல் இருப்பான்.
மகன் பிறப்பான், அவன் உன்னை போல இருப்பானா? யோ சுருக்கு மலை, என்னய்யா பண்ணிட்டு இருக்காங்க?
நான் பாட்டு பாடினே வேலை செய்யறேன்.
ஒழுங்கா வேலையா பாரியா. எவ்வளவு நல்ல பாட்டு, அதை நீ பாடி கெடுக்கிற.
வேற பாட்டு பாட்டேன்னா?
ஒரு பாட்டு பாட தேவையில்ல, வேலை வச்சு நான் என்னதான் பண்ண போறேன்னா. யோ பெயிண்டர், என்ன அவனுக்கு ஆளை காணா? யோ பெயிண்டர், பெயிண்டர்.
டேய் வந்துட்டான்டா அந்த ஆளு.
என்ன சார்? யோ அந்த சந்து உள்ள ஏன் இப்ப சுரண்டின்னு இருக்கீங்க?
எவ்வளவு அழுகுது தெரியுமா? என்ன சார் பேசிக்கிறீங்க?
ஐயோ ஐயோ, இந்த ராஜேந்திரன் எங்க போனான்னு தெரியல. அவன் வந்தா பிரச்சனையே இல்ல. இந்த ஆள் பாட்டு ஏதாவது பாட்டு பாடுனுக்கிறான், அவனுங்க எங்க இப்ப சுரண்டி நிக்கிறானுங்க?
சார் வந்துட்டு சார், ராஜேந்திரன் குரலை கட்டு ஓடிடுறேன் சார். நான்
யோ உங்ககிட்ட எலக்ட்ரிஷியன் பிளம்பிங் ஆள் கேட்டல, இன்னும் ஏன் வரல?
பக்கத்துல நிக்க வச்சிருங்க சார், இந்த கூட்டம் இருங்க.
சார் பக்கத்து சைட்லனா சம்பளம் அதிகமா தராங்களாம், எங்களுக்கும் சம்பளம் ஏத்தாங்களாம் சார்.
ஏய் சம்பளம் ஏத்தி தராங்க, அதிகமா தராங்களா? அவங்களாம் நல்ல வேலைக்காரங்கடா. நீங்க எங்கடா வேலையை பாக்குறீங்க? டப்பா சந்துல போய் ரெண்டு பேர் தூங்கிட்டு நான் குரல் குத்துன்னு ஓடி வரீங்க.
ஏய் அந்த ஆள் கேட்டு வந்துருக்கான், எப்படி கன்ஃபார்மா வேலை கிடைச்சிரும். என்ன ஏடா உடம்பு பண்றது?
சரி சரி நான் பாத்துக்கிறேன்.
இந்த பாருங்கப்பா, உங்க கூட சேர்த்து சேர்ந்துக்கிறேன், என்ன கட்சி வச்சு காப்பாத்துங்க.
அதெல்லாம் காப்பாத்துறோம், ஒழுங்கா வேலை செய்யணும், ஓகேவா?
வேலைன்னு வந்துட்டா என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது.
இவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடாது, எப்படி இருந்தாலும் எனக்கு தான் நீ.
என்ன கேட்டான் வேலை செய்யணும் கெடுத்துரு போறது மாட்டியா, அப்படியே குத்திருவேன்.
என்னப்பா கத்தினிக்கிறீங்க? உங்களுக்காக பேசி வேலையை ஓகே பண்ணிக்கிறேன், ஒழுங்கா வேலை செய்யணும் சரியா?
இனிமேட்டு எந்த பிரச்சனையும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன். வாங்கடா போலாம்.
நல்லா புடுங்கியா புள்ள. நான் தலை குளிச்சுட்டு தலை முடியா நான் தடவி நிக்கிற மாதிரி தடவி நிக்கிற.
வாங்க வாங்க சார் வந்துட்டாங்க.
என்னயா இனியாவது ஒழுங்கா இருப்பாங்களா?
சொல்லுங்கப்பா, வாயா சொல்லுங்க.
ஒழுங்கா இருப்போம் சார்.
டேய் நீ இப்ப அப்போ தோட்டத்து வேலையை பாரு போ. ஏம்பா நீ இப்ப அந்த பைப்பு தண்ணி லீக் ஆகி அதை போய் பாரு. ஏம்பா தொப்பிக்காரு, அதை போய் ஃப்ரிட்ஜ் ரிப்பேர், அதை போய் என்னன்னு பாரு போடு.
இனி பிரச்சனை இல்லை சார், அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சா வேலை டக்குன்னு முடிஞ்சிடும்.
அதான் என் ஆசை. டக்குன்னு இவனுக்கு வேலையை முடிச்சிட்டாங்கன்னா உங்களாம் சம்பளம் கொடுத்து தேத்தி விட்டுருவேன்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.